வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 700 காளைகளும் 400 வீரர்களும் பங்கேற்க உள்ளதாக ஜல்லிக்கட்டு போட்டி ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை கரூரில் பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள ஆர்டி மலை பகுதியில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் நிறைவில் செய்தியாளர்களை ஜல்லிக்கட்டு போட்டி ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை சந்தித்தார். அப்போது வருகிற ஜனவரி 16ஆம் தேதி நடைபெறும் பாரம்பரிய மிக்க ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைக்க உள்ளதாகவும், இந்த போட்டியில் 700 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்க உள்ளதாகவும்.
ஜல்லிக்கட்டு விழாக்குழு மற்றும் தோகமலை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர். பாரம்பரிய மிக்கமான ஜல்லிக்கட்டானது கரூர் மாவட்டத்திலே ஒரே இடத்தில் நடைபெறுகின்ற இந்த ஆர்டிமலை ஜல்லிக்கட்டு வருகின்ற 16/1/2025 ஆண்டு, அதாவது தை மாதம் 3ஆம் நாள் பாரம்பரியப்படி சிறப்பாக நடைபெற இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அந்த கலந்து கொண்ட கூட்டத்தில் மாண்புமிகு தமிழக மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை ஆயத்துறை அமைச்சர் துவக்கி வைக்க இருக்கின்றார். அதற்கு மாடுபிடி வீரருக்கு இருசக்கர வாகனமும் சிறந்த மாட்டிற்கு முதலமைச்சர் சார்பாக காரும் பரிசு வழங்க இருக்கின்றார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த ஜல்லிக்கட்டுக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து கொடுக்கிறதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் 700 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் ஆர்டிமலை ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டு இருக்கின்றதாக முடிவு செய்யப்பட்டது. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் இன்றைய முதல் ஏற்பாடு செய்யப்படுகிறது விழாக்குழு சார்பாக. தலைவர்கள் கவர்மெண்டிலிருந்து கொடுக்கப்பட்ட அறிக்கையின்படி குழு அமைக்க கூறியிருக்கின்றார். அனைத்து பேரிகார்டு சிறப்பாக செய்து கொடுக்கப்படுகிறார். கலெக்ஷன் பாயிண்ட் எந்தெந்த வகையில் என்னென்ன ஏற்பாடுகள் அத்தனையும் செய்ய சொல்லி வழிமுறைகள் சொல்லி.